ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி ஐம்பதாவது நாமாவளி வர்ணரூபிணி.
உத்தாம வைபவா வர்ணரூபிணீ.
அம்பாள் வந்து எழுத்து வடிவமா இருக்கா அப்படின்னு இந்த நாமாவளி சொல்றது. ரூபம்னா வடிவம், எழுத்து வடிவத்துல இருக்கா. இந்த எழுத்துன்னா நம்ம எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வருது என்ன அப்படின்னா, எல்லா மொழியிலையும் உயிர் எழுத்து மெய் எழுத்து அப்படின்னு எழுத்து இருக்கு. அந்த எழுத்துக்கள் மொழியின் வடிவமாக அம்பாள் தான் இருக்கா அப்படிங்கிறது பொதுவான கருத்து. ஆனா இந்த இடத்துல வர்ணரூபம்ங்கிறது அந்த பொருள்லையும் வருது, என்றாலும் அதை தாண்டின விஷயமாவும் வருது. ஒரு உதாரணம் பாருங்க. ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வல்லமையுடையது. அந்த சக்கரம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சமஸ்த க்ஷேமமும் இருக்கு. அதுல ஒரே ஒரு எழுத்தை பதிக்கிறதுனால ஒரு தேவதையினுடைய உக்ரத்தையே சமனம் பண்ண முடியும். உக்ரம்னா தேவதை கோபிப்பதுன்னு அர்த்தம். காஞ்சிபுரத்துல ஒரு காலத்துல மனிதர்களை வெட்டி வழிபடுகிற வழிபாட்டு சமயம். ராஜாக்கள்லாம் அந்த காலத்துல யுத்த பலி கொடுக்குறாளோ இல்லையோ, களபலி கொடுத்த அந்த மாதிரி வெட்டி பலி கொடுக்குற இடம் இருந்திருக்கு. மகாரௌத்திரமா இருக்கா அம்பாள், உக்ரம் கண்ணங்கரே அழகில்லாம மகாரௌத்திரமா இருக்கா. ஆதிசங்கர் போய் கூப்பிடுறா, உன் படுத்துற பாடு தாங்க முடியலடா என்னால. சாட்சாத் அம்பாள் போய் பேசுறா ஆதிசங்கர்கிட்ட. காரணம் என்னன்னா, மனிதர்கள் சுய லாபத்திற்காக அடுத்தவர்களை கொன்று வழிபடுவதை அவளே ஒரு காலத்துல விருப்பாம விரும்பாம போறா. தன்னுடைய சுய லாபத்துக்காக எல்லாரையும் இப்படி எல்லாம் பண்றா, வழிபாடுங்கிற பேர்ல இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா வருத்தப்பட்டு அந்த விஷயங்களை மாற்றி அமைக்க சாட்சாத் அம்பாள் இப்ப இருக்கிற காமாட்சி கூப்பிட்டா. அவர் வந்து ஒரே ஒரு சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுல ஒரே ஒரு அட்சரம் எழுதியிருக்கார், வர்ணரூபிணி. அப்படியே பரமசாந்தமா இருக்கு.
அன்னைக்கு ரௌத்ரமா இருந்த அதே காளி சுரூபமா இருந்து மகா ரௌத்ரம், ஒரு கபாலத்துல ரத்தம் சாப்பிடுறது யோசிக்கவே முடியாத பயமா. அவதான் பரம காருண்யமா இன்னைக்கு ஒரு கை குங்குமம் எடுத்து அப்படி வாசம் வாசம் பண்ணும்போது சமஸ்த கடாட்சத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவளா அவளே இருக்கா. ஒரு எழுத்து மாத்துறது அவளுடைய மகா உக்ரமான அந்த சக்திய இந்த ஸ்ரீசக்கரத்தை வச்சு பரமசாந்தமாக்கிடுவா. அம்பாள் ரௌத்ரமாவும் இருப்பா, சாந்தமாவும் இருப்பா. ரௌத்ரமா இருந்தாதான் தீயதை அழிக்க முடியும், சாந்தமா இருந்தாதான் நல்லதை கொடுக்க முடியும். அப்படிதானே? ரெண்டு வேணுமோ இல்லையோ வாழ்க்கையில. அப்ப நல்லவைகளை எல்லாம் வழங்கணும் அப்படின்னா இந்த வர்ண ரூபம் அவ்வளவு சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வர்ணம்ங்கிறது வெறும் எழுத்தாக சொல்லப்படவில்லை. அம்பாள் வந்து தக்ஷ யாகத்துல தன்னுடைய தகப்பனாருக்கு எடுத்து சொல்றா, சிவனை எதுக்காத, அவனுக்கு உரிய அவிர்வாகத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி. நீங்க ஏத்துக்கல. அதனால அந்த தக்ஷன் கொடுத்த உடலை உமையம்மை நீக்குகிறாள். அவளுக்கு பேர் தாக்ஷாயணின்னு பேர். தக்ஷன் யாருன்னா வேதத்தால வழிபாடு பண்ணக்கூடியவன். அந்த வர்ணத்துக்கெல்லாம் அழிவே கிடையாது, வேதத்துக்கு அழிவே கிடையாது. வேதம் என்ன சாதாரண விஷயமா என்ன? ஒரு தேவதையை காலை சுற்றி இழுத்து வர வல்ல வேதம் வந்துடும். ஒரு வேதத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்திரனை குறிச்சு வேதம் சொல்றோம் அப்படின்னா, உண்மையான அந்த இந்திர பந்து அந்த தேவதைய காலில் கையில போட்டு இழுத்து வந்துடும். எந்த இடத்துல சொல்றோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து அவரை நிப்பாட்டும். அது நிப்பாட்டுறதோட மாத்திரம் இல்ல, அந்த யாசாலை கொண்டு வந்து நிப்பாட்டுறதோட இந்த வரத்தை குடு, இன்னைக்கு மழையை பெய்ய வையி, இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டு இருக்கான் இவனை வெட்டி வீசு அப்படின்னு சொன்னால் அதை நிறைவேற்றிட்டு திருப்பி மேல போகணும் அவன். அப்ப ஒரு வேத மந்திரத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு தேவதையை கட்டி ஆளுகிற சிறப்பு. வேதம் சுயம்பு, தானா தோன்றி யாராலையும் தோற்றுவிக்கப்பட்டதா அல்ல, அது எல்லோரையும் கட்டுப்படுத்த வல்லதாய் தான் சுதந்திரமானதா இருக்கக்கூடிய சப்தம். அந்த சப்தத்துக்கு அர்த்தம், அந்த அர்த்தத்துக்கு உண்டான ஒரு எழுத்து வடிவம், அதை தான் வர்ணஸ்வரூபம் பேர். பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்றோம், ஐந்தெழுத்து மந்திரம். எழுத்து வர்ணம்னா எழுத்து. அந்த ஐந்து எழுத்து வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமும் நமச்சிவாயவே அப்படின்னு சொன்னார்னா இழுத்துன்னு வந்துரும் சிவபெருமான.
எது இழுத்துன்னு வரும்? இந்த அஞ்சு எழுத்து தான் இழுத்துன்னு வரும். அதனாலதான் அஞ்சு எழுத்து பதிவுன்னு தனியா சொல்றேன். அம்பாளுடைய பஞ்சதசாட்சரி அப்படிங்கிறது அக்ஷரம், எழுத்து. அந்த எழுத்துக்குள்ள அம்பாள் எப்படி வாசம் பண்றாங்கிறதெல்லாம் அப்படியே அழகா வருது லலிதா திருசதியில. கிரீங்கார பஞ்சர சுக்கைங்கிறார். சுக்கம்னா கிளி. எப்படி கூண்டுக்குள்ள கிளி ஒடுங்கி இருக்குமோ அதுபோல் ஹ்ரீம் என்கிற எழுத்திற்கு உள்ளுக்குள்ளே அம்பாள் ஒடுங்கி நிற்கிறாள், வசப்படுகிறாள். பறந்து போற கிளியை பிடிக்க முடியாது. அதை உட்காத்தி வச்சு கூண்டுக்குள்ள அடைச்சு நாம வேதம் சொன்னா அது வேதம் சொல்லும், நம்ம வான்னு சொன்னா நம்ம அது அதுவும் வான்னு சொல்லுவோம், கிளி பேசும். அப்ப நம் உணர்வை அதற்கு செலுத்தி நம்மை அதற்குள்ளே புரிந்து கொள்ள செய்து அதை நம்மை புரிந்து கொள்ள செல்கிறோம். ரெண்டு பேரையும் ரெண்டு பேருடைய உணர்வுகளை மாற்றி புரிந்து கொள்ள செய்கிற வல்லமை எதுக்கு இருக்கு? எழுத்துக்கு இருக்கு. ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கே நமஹா. எவ்வளவு அற்புதமான நாமாவளி பாருங்க. எதுக்கு சொல்றேன்னா வர்ணரூபிணிக்கு தான் நம்ம விளக்கம் சொல்றோம். அப்படின்னா என்னன்னா எழுத்துங்கிறது சாதாரணமா அல்ல. லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்தவரை ஒரு தேவதை வசிக்கிற நகரம், அதனாலதான் தேவநாகரின்னு பேர். ஒரு எழுத்து ஒரு நகரம். அந்த நகரத்துல எல்லா சௌக்கியமும் இருக்கு, ஆளுமைக்குரிய எல்லா அதிகாரமும் அங்க இருக்கு. எங்கேயோ ஊர் கடைசியில ஒரு ஆத்துக்கு பாலம் கட்டணும்னா யார் அந்த தலைநகரத்துல இருக்கவ தான் அதுக்கு சட்டம் போடணும். இங்க இருந்து சட்டம் போட்டாதான் அங்க பாலம் கட்டுவா. அப்ப இயக்குகிற பண்பு, தலைமை பண்பு, அதுதான் தேவநகரம்னு சொல்றான். ஒரு தேவநகரத்துல மனிதன் அனுபவிக்க வேண்டிய அனைத்து சௌக்கியங்களும் இருக்கு. நினைச்சதெல்லாம் தரக்கூடிய கற்பக விருட்சம். இந்திரன் வாழக்கூடிய இடத்துல ஒரு ஓரத்துல இருக்கக்கூடிய ஒரு மரமே நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நினைக்கிறோமோ எதை சாதிக்கிறோமோ அத்தனையும் கொடுக்க வல்லது ஒரே ஒரு மரம். அந்த மாதிரி ஒரு நகரம் இருக்கு. அதுல இன்னும் நிறைய போக பைக்க சௌக்கியங்கள் பண்ற எல்லா விஷயமும் அதுல இருக்கே. மெய்யுக்கு இன்பம் செய்கிற, கண்ணுக்கு இன்பம் செய்கிற, காதுக்கு இன்பம் செய்கிற அனைத்தும் அங்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட வசதி கொண்டது ஒரு நகரம். அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு நகரம். தேவதை இதுக்குள்ள வசிக்கிறது. அதனால அந்த எழுத்துக்களை நாம் சாதாரணமா எழுத்து ஏதோ எழுதுவதனாலே எழுத்து என்பது நாம் நினைத்து விடக்கூடாது. இந்த எழுத்தை என்ன மாதிரி நம்ம பாவனை பண்ணி எழுத்தை தியானம் பண்ணணும். சாதாரண ஒரு ஒரு ஒலி எழுத்தாக எண்ணி அந்த எழுத்துக்கள் இணைந்து ஒரு பொருளை தருவது போல் அந்த பொருளை நாம் புரிந்து கொள்வதாக மட்டும் இந்த வர்ண ரூபிணி அப்படிங்கிறத சொல்லலை. இந்த இடத்துல மிகப்பெரிய பலம் உடையதாக சொல்லி இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்தும் ஒரு தேவதையை இழுத்துன்னு வரும். அந்த தேவதையை நம் சொல்வதை கேட்க வைக்கும், நாம் சொல்வதை அதற்கு புரிய வைக்கும் வல்லமை உடைய சாதனமாக இந்த வர்ண ரூபம் இருக்கு அம்பாளுக்கு. அதனாலதான் வர்ண ரூபிணி அப்படின்னு சொல்றா. அது அழகா திருப்புகழ்ல சொல்லணும், சொன்னதான் இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். என்னன்னா, ஐயன் கையெழுத்து ஐயன் கால்பட்டு அழிந்ததும்பர். ஐயன்னா முருகன், ஐயன்னா பிரம்மா. பிரம்மான அவன் ஏற்கனவே எழுதி அமைச்சிருக்கானாம்.
வகுத்தவன் வகுத்த வழியெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் இது. கோடிக்கணக்கில் பணம் வச்சதாலும் அனுபவிக்க முடியாது வாழ்க்கையை. பிரம்மா எந்த அளவுக்கு எழுதியிருக்கானோ அந்த அளவுக்கு தான் அனுபவிக்க முடியும். அப்ப பிரம்மாவனுடைய கையெழுத்துப்படிதான், விதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது. அதனால பிரம்மாவுக்கு விதின்னு பேரு. அந்த விதியை மாற்ற வல்ல எழுத்து, அனைத்தையும் தர வல்ல எழுத்து, காலத்தை வெல்லும் எழுத்து. காலத்தை யாராலையும் ஜெயிக்க முடியாது, காலம் எல்லாரையும் ஜெயிச்சிடும். ஆனா அந்த காலத்தை கூட இந்த வர்ண ரூபம் ஜெயிக்கும். அதனாலதான் இந்த எழுத்தை வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்ற வல்ல எழுத்து, ஐந்தெழுத்து மந்திரம், எட்டு எழுத்து மந்திரம், பதினாறு எழுத்து மந்திரம், அது இறைவனோடு நேரடியாக உங்களை கொண்டு தொடர்பு செய்யும். உங்களுடைய தொலைபேசி என்னுடைய என்ன பிடிச்சா உங்களை எப்படி பிடிக்கலாமோ அத மாதிரி ஒரு தேவதையை பேசலாம், ஒரு தேவதை கிட்ட பேசலாம், ஒரு தேவதை கிட்ட பழகலாம். அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நமக்கு பெற்று தர வல்ல வல்லமை உடைய எழுத்துக்களைத்தான் வர்ண ரூபிணி என்று இங்கே சொல்லுகிறார். அந்த எழுத்து நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும் மந்திர எழுத்தையே இங்கே சிறப்பாக சொல்லுகிறார். மன்னியது உன் திரு மந்திரம், அந்த மாதிரி. அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை வர்ண ரூபிணின்னு சொல்லிட்டே இருந்தா என்ன வரும் அப்படின்னா வாக்குப்பளிதம், செல்வாக்கு ஏற்படும். நம்ம என்ன சொல்றோமோ அதை மதிப்பா அது பலிக்கும், அது அனுபவத்துக்கு சாத்தியப்படும். அதை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.